துலாம் ராசி நேயர்களே வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசி நேயர்களுக்கான ஆண்டு பலன். இந்த வருஷம் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையப்பெற்றால் கூட உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. ராசிக்கு ஆறாம் இடம் சனி பகவான். அப்போ ராசிக்கு ஆறாம் இடமாக சனி பகவான் கொஞ்சம் பயிற்சி ஆகி வரும் பொழுது உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நரம்பு தொல்லைகள், ப்ரெஷர் விகிதங்கள், கண் குறைபாடுகள், காது கேளாமை, செரிமான கோளாறு போன்றவைகள் உண்டு பண்ணும். இப்போ ஐந்து ஐந்தாம் இடம், அதற்கு மாசி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஆறாம் இடத்தினுடைய அதிபதி. உங்களுடைய அந்த காலகட்டங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வருஷ காலங்கள் தொழில்துறைகளினுடைய விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை. பிற்பகுதி ஜூன் ஜூலைக்கு பிறகு தொழில் வாய்ப்புகள் அமோகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள். கணவன் மனைவி குடும்பத்தினுடைய விஷயங்களில் சிறு சலசலப்புகள் வரும் பொழுது விட்டு கொடுத்தலினுடைய விஷயங்கள் சுபங்களாக இருக்கும். நீண்ட கால அமைப்புகளுக்கு பயணங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டவர்களுக்கு தடைகள் இருந்து ஏப்ரல் மேக்கு பிறகு சுபங்களாக விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஐந்து குருஸ்தான விஷயங்கள் என்பதால் பூர்வீ ராகுஸ்தான விஷயம் என்பதால் பூர்வீகத்தினுடைய சொத்து சார்ந்த பிரச்சனைகள் மற்ற விஷயத்தோட அமைப்புகள் உங்களுடைய ராசி பகவானுக்காக அமையும் பொழுது கொஞ்சம் பலன்கள் சிறப்பு இயல்புகள். நீண்ட காலமாக பிரிவினை சொத்துகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சுப பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கப்படக்கூடிய கட்டங்கள் என்பதால் அந்த விகிதங்கள் உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயமாக அமைவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கப்படக்கூடிய காலகட்டத்திற்கு காலங்கள் இருக்கிறது. குறிப்பாக அதாவது சொத்து பிரச்சனைகள் தீரும், வீடு மனைகள் புதிதாக வாங்குவீர்கள், மனை விஷயத்தில் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அதாவது லாபகரங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். மருத்துவ கண்மணிகளுக்கு சிறப்பான வாய்ப்புகள் இருந்தால் கூட கொஞ்சம் கவனத்தோடு இந்த ஆண்டுகள் செயல்படுத்திக் கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆறாம் இடமாக இருப்பதனால அதே காலகட்டங்கள் அதாவது உடல்நிலைகளினுடைய தொய்வு இருப்பவர்கள் தயவு செய்து மருத்துவத்தை நாடி முறையான மருத்துவங்கள் பெறும் பொழுது சிறப்புகளாகவும், விவசாயத்துறை கண்மணிகளுக்கு வாய்ப்புகள் அதாவது தை மாசி பங்குனி சித்திரை போன்ற வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பு இயல்புகளாக வருவதற்கு விவசாயத்துறை அணுகுமுறைகளில் பயிர் அதாவது மரங்கள் கரும்பு சார்ந்த பயிர் வகைகளினுடைய விஷயங்களை அதிக முனைப்புகள் காட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ள நேரங்கள். உங்களுடைய அதிபதியினுடைய காலகட்டங்கள் உங்களுடைய ஜோதிட விஷயத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களை அறிந்து அதற்கேற்ப பலன் நிச்சயமாக கிடைக்கும். இது ஆண்டு பலனினுடைய விகித காலகட்ட விஷயங்கள்ல இந்த பலன் விகிதத்தினுடைய அமைப்புகளில் அதாவது நல்ல லாபங்கள் அதாவது ஆனி ஆவணி அந்த மாத ரேஞ்சுகளில் அதாவது செப்டம்பர் அக்டோபரில் புதிதாக தொழில்துறை தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்புகளாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல பலன் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்வது துலாம் ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு சிறப்பான வாய்ப்புகள் உள்ள காலங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைவதற்கு பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிடம்.
நீங்கள் ஒவ்வொரு ராசி பலன் விஷயங்களையும் இந்த வருஷத்திற்கான விஷயங்களை பார்த்து கொள்வதற்கு பாலாஜி வாஸ்து பாலாஜி ஜோதிட பொக்கிஷம் என்ற சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.